பெண்கள் இணைப்பு குழு ஒருங்கிணைந்து நடத்தும் பாரம்பரிய விதை திருவிழா மற்றும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் தர்மபுரி மாவட்டம் மாரண்ட அள்ளி அடுத்த எக்காண்ட அள்ளி கிராமத்தில் தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு நடத்தும் பாரம்பரிய விதை திருவிழா. இதைத் தொடர்ந்து பெண்கள் கேழ்விறகு, பனிவிறகு, திணை, சாமை, வரகு, கம்பு, சோளம், அரிசி, கோதுமை ஆகிய மண்பானை மூலம் ஊர்வலமாக கொண்டு சென்று பெண்கள் சிறுதானிய நடுவில் வைத்து கிராமிய கும்மி பாடலுக்கு நடனமாடி சிறுதானியங்களையே மீட்போம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு லிட்வின் தலைமை வகித்தார். தமிழ்நாடு இணைப்பு குழு PALACODE வட்டார ரங்கநாயகி வரவேற்புரையாற்றினார். களஞ்சிய பெண் விவசாயிகள் சங்க மாநில தலைவி தென்காசி மாவட்டம் பொன்னுத்தாயி உரையாற்றினார். அப்போது சிறுதானிய விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், சிறுதானியம் விலை நிர்ணயிக்க செய்யப்பட வேண்டும், சத்தீஸ்கர் அரசு போல மானாவாரி பயிராக சிறுதானிய உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு தண்ணீர், மின்சாரம் மிச்சப்படுத்தி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும், நியாய விலைக்கடை, சத்துணவு, மாணவ விடுதிகள், மருத்துவமனை, அம்மா உணவகம், சிறைச்சாலை போன்ற அரசு உணவு வழங்கும் திட்டங்களில் சிறுதானியங்கள் வழங்க வேண்டும், சிறுதானியம் உற்பத்தி செய்யும் சிறு குறு விவசாயிகளின் விவசாய வேலைகளை ஊரக நூறு நாள் வேலை திட்டத்தில் உள்ளடக்க வேண்டும், சிறுதானியத்தை ஐம்பது சதவீதம் கூலி உள்ளடக்கிய லாபகமாக அடிப்படை ஆதார விலையை உறுதி செய்து அரசு கொள்முதல் செய்ய வேண்டும், பஞ்சாயத்து அளவில் தானிய கிடங்குகள் அமைத்து விவசாய பொருட்களை அங்கு சேமித்து பராமரித்து பாதுகாத்து விநியோகம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதில் ஜக்கசமுத்திரம் தமிழ்நாடு கிராம வங்கி மேலாளர் கலீல், தர்மபுரி மனித உரிமை ஆணையம் செந்தில் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியில் PALACODE தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு உமா நன்றியுரையாற்றினார்.